நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டி எப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவிடம் கெஞ்சும் உக்ரைனு என்ன முடிவெடுக்க போகின்றார் மோடி? உலகத்துல எத்தனையோ வல்லரசு நாடுகளுடைய அதிபர்கள் இருக்கின்றார்கள், பிரைம் மினிஸ்டர் இருக்கின்றார்கள். அவங்க இடத்தெல்லாம் கெஞ்சாம எதற்காக இந்தியா இடத்துல வந்து உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் கெஞ்சணும் அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும். இன்னைக்கு உலகத்தை வழிநடத்திக்கிட்டு செல்றது மோடி அவர்கள் தான் என்பது இதன் மூலமாக நல்லா தெரியுது. ஆனா உலகத்தை அப்படியே மேலோட்டமா பார்த்தா அமெரிக்காக்காரன் தான் வழிநடத்திக்கிட்டு போற மாதிரி தெரியும். ஆனா நிச்சயமாக உலகத்தை நகர்த்தி கொண்டு போறது ஆரோக்கியமாக சைனாவும் இந்தியாவும் தான் இருக்கும். உக்ரைன் அதிபரும் வந்து பாத்தீங்கன்னா இந்த உண்மையை நன்றாக புரிந்து கொண்டார். அதனாலதான் நம்ம மோடி கிட்ட வந்து கெஞ்சி இருக்கின்றார். சரி, என்ன கெஞ்சினாரு, எதுக்கு கெஞ்சினாரு அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் பின்னாடி பார்க்கலாங்க. அதற்கு முன்பாக இந்தியா அமெரிக்கா தொடர்பாக ஒரு செய்தி இருக்குது, அதை பார்த்துடலாம். ஏன்னா அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில ஆறாம் கட்ட பேச்சுவார்த்தையானது நடைபெற இருந்தது. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்வதற்காக அது ஆகஸ்ட் மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் புட்டினும் ட்ரம்ப்பும் அலாஸ்காவில் சந்தித்தார்கள். அதற்கு பிறகு எந்தவித காரணமும் சொல்லாம அமெரிக்கா பேச்சுவார்த்தை குழுவானது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இப்போதைக்கு பேச்சுவார்த்தை இல்ல அப்படின்னு சொல்லி போட்டாங்க. அதை ரத்து செஞ்சிட்டாங்க. இப்ப இந்தியாவுக்கு பதட்டமாகவே இருக்கிறது. ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் கிறுக்கு பையனா இருப்பான் போல இருக்குதே. ஏன்னா புட்டினுடன் ட்ரம்ப் அவர்கள் சந்தித்து விட்ட பிறகு ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்யக்கூடிய எந்த நாட்டின் மீதும் நாங்க புதுசா பொருளாதார தடையானது விதிக்க போறதில்ல, எண்ணெய் வாங்குவதற்கும் தடை விதிக்க போறதில்ல. ரெண்டாவது, ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்குறாங்களே அப்படின்றதுக்காக வரியை நான் உயர்த்தவும் போறதில்ல. அப்படியே வரி உயர்வை நான் அறிவித்தாலும் கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு வாரங்கள் கழிச்சு தான் அதை பற்றி பரிசீலிக்க போறேன், இப்போது அவசரம் இல்லை அப்படின்னு சொன்னாரு. அதனால இந்தியா மீது விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இருபத்தைந்து சதவீத வரி விதிப்பு தள்ளுபடியாகுமா, இல்ல இன்னும் அபராதமாக இருபத்தி அஞ்சு சதவீத வரி விதிப்பு ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி நடைமுறைக்கு வரும் என்று சொன்னாரு. அதுவும் சேர்ந்து நடைமுறைக்கு வருமா, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு குழப்பத்தில் இருக்கின்ற பொழுதுதான் இந்த பேச்சுவார்த்தை குழுவானது இந்தியாவுக்கு வராதது பெருத்த ஏமாற்றமா இருக்கிறது. ஏன்னா அமெரிக்கா குழுவானது ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சாம் தேதியே வந்துருது. அன்னைக்கே நாம வந்து பாத்தீங்கன்னா அந்த அமெரிக்கா தூது குழுவுடன் வந்து பேச்சுவார்த்தை நடத்துவோம். அப்போது நமக்கு தெளிவாகிவிடும். எக்ஸ்ட்ரா போட்ட இருபத்தஞ்சு சதவீத வரியானது அமுலுக்கு வருமா, ட்ரம்ப் என்ன சொன்னாரு அப்படின்னு கேட்டுக்கிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இல்ல முதலாவதாக விதித்திருக்கக்கூடிய இருபத்தஞ்சு சதவீத வரி விதிப்பானது புட்டினுடன் பேசின பிறகு அதை ரத்து பண்றாரா இல்ல அது அப்படியே தொடருமா அப்படின்ற ஒரு தெளிவு பிறக்கும். அதனால அமெரிக்கா வர்த்தக குழுவை இந்தியா விழிமேல் வழிவழித்து பார்த்து காத்திருந்தது. ஆனா திடீர்னு அவங்க சொல்லாம கொள்ளாம இந்த சந்திப்பை ரத்து பண்ணி போட்டாங்க. இந்தியாவுக்கு கொஞ்சம் பேர் இடியாக தான் இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் புட்டின் அவர்களை சந்திப்பதற்கு முன்பாக ஒரு வார்த்தையை விட்டாரு. எங்களுக்கும் இந்தியாவுக்கும் பல சிக்கல் இருக்குதுங்க, அந்த சிக்கல் தீருகின்ற வரைக்கும் இந்தியாவுடன் பேச்சுவார்த்தையே கிடையாதுங்க அப்படின்னு சொன்னாரு. என்னையா சிக்கல் அப்படின்னு சொல்லுகின்ற போது, ரஷ்யா கிட்ட என்ன வாங்கக்கூடாது, ஆயுதம் வாங்கக்கூடாது, அவ்வளவுதான் சிம்பிள். இந்த சிக்கல் தீர்ற வரைக்கும் இந்தியாவுடன் வர்த்தக பேச்சுவார்த்தை இல்லைன்னு சொன்னாரு. அதன் அடிப்படையில தான் இப்போ அமெரிக்காவுடைய வர்த்தக பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய தூதுக்குழுவானது இந்த பேச்சுவார்த்தையை ரத்து பண்ணியிருக்குதா? ஏன்னா புட்டினை சந்தித்து விட்ட பிறகு ட்ரம்ப் தந்த உறுதிமொழியானது நடைமுறைக்கு வரலையோ? ஏன்னா ரஷ்ய நட்பு நாடுகளுக்கு இப்போதைக்கு வரி உயர்வு இருக்காதுன்னு சொன்னாரு. அது என்ன அப்படியே அந்த பெல்ட் அடிச்சிட்டாரா இல்ல மறந்து போயிட்டாரா? எதற்காக அந்த தூதுக்குழுவு வர்றேன்னு சொல்லிட்டு வரல? ஏன் ஆறாம் கட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்தல? ஒண்ணுமே தெரியல, ஒரே குழப்பமாக இருக்கிறதுங்க. அதனால இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது பற்றியான தகவலை நாம தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஆவலா இருக்கிறாங்க. இப்போ உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா கிட்ட கெஞ்சி இருக்கிறார். இன்னைக்கு நேத்து கெஞ்சலைங்க, நம்முடைய ட்ரம்ப் வந்து புட்டின் கிட்ட பேச போறாரு அலாஸ்காவில அப்படின்ற செய்தி பரவிச்சு. சோ அத புட்டின் அவர்கள் உறுதிப்படுத்தினாரு. உடனடியாக ஜெலன்ஸ்கி வந்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கிட்ட வந்து போன்ல பேசினார். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அல்ல, மூன்று மணி நேரம் பேசினார். அப்படி மூன்று மணி நேரம் பேசுகின்ற பொழுது நம்ம மோடி கிட்ட ஜெலன்ஸ்கி அவர்கள் என்ன உத்தரவாதம் கேட்டா தெரியுமா? என்ன வந்து ரஷ்யாக்காரன் நேட்டோவுல இணையக்கூடாதுன்னு சொல்லி போட்டான். அது மட்டும் இல்ல, ரஷ்யாக்காரன் எங்க கிட்ட சண்டை போட்டு பிடிச்ச எல்லா பகுதிகளும் நாங்க வச்சுக்குவேன் அப்படின்னு சொல்றான். ஆனால் அமெரிக்காவையும் நான் நம்பல, நேட்டோ நாடுகளையும் நம்பல. ஏன்னா அவங்கள நம்பி தான் சண்டைக்கு நான் இறங்கினேன். ஆனா என்னுடைய பகுதிகளை பொறுத்த வரைக்கும் பறி போகிறது. அதனால நடுநிலையா இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் வந்து ரஷ்யா எங்களுக்கு பாதுகாப்பா இருக்கணும், நேட்டோ போல எங்களுக்கு அமெரிக்கா நாடும் ரஷ்யாவும் பாதுகாப்பு வழங்கணும். அது மட்டும் இல்ல, எப்போதும் ரஷ்யா இனிமே எங்க மீது அத்து மீறக்கூடாது. அப்படி அத்து மீறிச்சுன்னா இந்தியா தான் எங்களுக்கு உத்தரவாதம் தந்து அதை தடுக்கணும். அப்பேற்பட்ட ஒரு உத்தரவாதத்தை எந்த பக்கமும் நில்லாம நடுநிலையா இருக்கக்கூடிய நாடுகள் எங்களுக்கு உத்தரவாதம் அளிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உக்ரைனை பொறுத்த வரைக்கும் உலகத்துல ரஷ்யா பக்கமோ அமெரிக்கா பக்கமோ மொத்தமா சாயாத இந்தியா போன்ற நடுநிலையா இருக்கக்கூடிய நாடுகள் வந்து உக்ரைனுக்கு வந்து உத்தரவாதம் அளிக்கட்டும்.
ரஷ்யா இந்த மாதிரி உக்ரைன் மீது அத்துமீறினால் நாங்க அதை தடுப்போம் என்று உத்தரவாதம் அளிக்கட்டும், பகிரங்கமாக ஐநா மன்றத்துல கையெழுத்து போட்டு கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜெலன்ஸ்கி அவர்கள் உத்தரவாதம் கேட்டாரு. ஆனா மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, ரெண்டு பேரும் சண்டை விட்டுட்டு அப்படியே பேச்சுவார்த்தைக்கு இணங்கினீர்கள் என்றால் நிச்சயமாக இந்த உலகம் அமைதியா இருக்கும். போருக்கான சூழ்நிலை அல்ல, வன்முறை எதற்கும் தீர்வாகாது, போர் மூலமாக யாரும் தீர்வு காண முடியாது. பேச்சுவார்த்தைக்கு நாங்க ஆதரவாக இருக்கின்றோம். பேச்சுவார்த்தைக்கு எதுவெல்லாம் சாத்தியக்கூறாக அமையுமோ அதையெல்லாம் இந்தியா உத்தரவாதமாக அளிக்கும். அதனால உக்ரைன் கேட்கின்ற உத்தரவாதத்தை மோடி அவர்கள் வழங்கியிருக்க மாட்டார்னு தான் நினைக்கிறேன். சரி, பார்க்கலாம். ஸ்டீவ் விட்காப்பை பொறுத்த வரைக்கும் என்ன உத்தரவாதத்தை உக்ரைனுக்கு அளித்திருக்கின்றார் என்று பார்க்கின்ற பொழுது, இத்தாலி, பிரான்ஸ், ஜெர்மனி, பிரிட்டன் பிரதமர் இவங்க கிட்டலாம் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி விட்டு ஒரு உத்தரவாதத்தை உக்ரைனுக்கு அளித்திருக்கின்றார். ஸ்டீவ் விட்காப் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, உக்ரைன் கவலைப்பட தேவையில்லை, நீங்க நேட்டோவில் இணைந்தீர்கள் என்றால் என்ன மாதிரியான பாதுகாப்பு வழங்க முடியுமோ அந்த பாதுகாப்புகளை நாங்க வழங்குவோம். அப்படி இல்லையா ரஷ்யாவே வந்து பாத்தீங்கன்னா அந்த பாதுகாப்பை வழங்குவதற்கான உத்தரவாதத்தை நாங்க உங்களுக்கு ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கி தருகின்றோம் அப்படின்னு இந்த நாடுகளுடைய கூட்டமைப்பு சார்பாக அமெரிக்காவுடைய பாதுகாப்புத்துறை செயலாளர் நினைக்கிற ஸ்டீவ் விட்காப் அவர்கள் வந்து உத்தரவாதம் அளித்திருக்கின்றார். ஜெலன்ஸ்கியை பொறுத்த வரைக்கும் இது போதுமே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் நேட்டோ போன்ற பாதுகாப்பு உக்ரைனுக்கு கிடைக்கும் என்று சொன்னதுனால அவரும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். இப்படி உத்தரவாதம் அளித்த பிறகு ட்ரம்ப் தன்னுடைய சமூக வலைதளத்துல ஒரு செய்தியை போட்டிருக்கார். என்ன செய்தி அப்படின்னு பார்க்கும்பொழுது, உக்ரைன் அதிபரை பொறுத்த வரைக்கும் நேட்டோவில் இணையக்கூடாது, தயவு செய்து நேட்டோவில் இணையறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அடம் பிடிச்சீங்கன்னா நேட்டோ ஆனது இப்பவும் பாதுகாப்பு அளிக்காது, ஆயுதங்களும் அனுப்பாது. இந்த போர் நிறுத்துற வரைக்கும், போர் நின்ன பிறகும் நேட்டோவில் இணையக்கூடாது உக்ரைன், அதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. ரெண்டாவது, தவர் ரஷ்யா எந்த பகுதிகளெல்லாம் பிடிச்சதோ அந்த பகுதிகள் அத்தனையும் வந்து ரஷ்யா கிட்ட கொடுத்துடணும், உரிமை கொண்டாடவே கூடாது அப்படின்னு தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல வந்து டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பதிந்திருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு புறம் போனாலும் திடீர்னு ஐரோப்பிய ஒன்றியமும் பிரிட்டனும் இத்தாலி, பிரான்ஸ், ஜெர்மனி இவங்க அத்தனை பேரும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு ரஷ்யா மீது கூடுதலான வரி விதிப்பை விதிக்க போறாங்க. இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துங்கன்னு ஏன் ஏன் திடீர்னு வரி விதிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, உக்ரைன்ல எவ்வளவு பேரை கொன்னாங்க அது கூடமா உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அடுத்த கட்ட வரி விதிப்பு என்பது ரஷ்யாவுக்கு, ரஷ்ய மக்களுக்கும் ரஷ்ய அதிபருக்கும் தண்டனையாக வழங்குகின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பாருங்க, ஒருபோதும் சரி உக்ரைனுடைய பகுதிகளை ரஷ்யாவுக்கு கொடுக்கவே முடியாதுங்க, ஜெலன்ஸ்கி அவர்கள் ஒத்துக்கவே மாட்டாருங்க அப்படின்னு ஐரோப்பிய ஒன்றியமும் பிரிட்டன் பிரதமரும் வந்து பாத்தீங்கன்னா முட்டுக்கட்டை போடுறாங்க.
ஏன் அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரியும். உக்ரைனுடைய பகுதிகளை இன்னைக்கு மூன்று பகுதிகளை ரஷ்ய அதிபர் கேட்கிறாரு. அதுலயும் டோம்ஸ்டெக் நினைக்கிறேன், அந்த பகுதி கனிம வளங்கள் நிறைந்தது, தொழில் வாய்ப்புகள் நிறைந்தது, ஃபேக்டரிலாம் செம்மையா இருக்குது, உக்ரைனுக்கு நிதி ஆதாரமாக இருக்கக்கூடியது. அதை கேட்கிறார். அந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் எழுபது சதவீதம் ரஷ்யா எடுக்குது, முப்பது சதவீதம் தான் வந்து உக்ரைன் கிட்ட இருக்கிறது. அதனால முழுமையா கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. உக்ரைன் அதிபர் என்ன சொல்றாரு, நீ புடிச்ச ரஷ்யாவுடைய எல்லையோரம் இருக்கக்கூடிய மூன்று ஸ்டேட்டுகளை நீ புடிச்சிட்ட, இல்லைன்னு சொல்லல, ஆனால் நீ பிடிச்சதுனாலே நாங்க அப்படியே கொடுத்துடணுமா என்ன? கொடுக்க மாட்டோம். என்ன பண்ணணுமா, நீங்க அந்த மூணு ஸ்டேட்ல இருக்கக்கூடிய மக்களிடையே வந்து வாக்கெடுப்பு நடத்துங்க. அந்த மக்கள் எந்த பக்கம் போகணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்களோ அந்த பக்கம் போட்டோம், மக்களுடைய முடிவு தான் மகேசன் முடிவு அப்படின்னு டொனால்டு ட்ரம்ப்புக்கு நம்ம ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து கோரிக்கை வச்சிருக்கிறார். இந்த கோரிக்கையை நம்ம புட்டின் இடத்துல வந்து டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வைப்பாரா? ஏன்னா ஜெலன்ஸ்கியும் வந்து பாத்தீங்கன்னா ஏன் முடிவில்லப்பா இந்த பகுதியில விட்டு கொடுப்பது, அந்த பகுதியில் இருக்கின்ற மக்களே முடிவெடுத்துட்டாங்கப்பா, நான் என்னவா பண்றது அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த உக்ரைன் மக்கள் இடத்துல இருந்து ஜெலன்ஸ்கி அவர்கள் பழிய வாங்குறதுல தப்பிச்சுக்குவாரு. இல்லனா அடா பாவி, உன்னை ஜனாதிபதி ஆக்கி உக்ரைனுடைய பகுதிகளை ரஷ்யா கொடுத்துட்டியாடா பாவி, நீலாம் என்னடா அதிபர் அப்படின்னு சொல்லிவிட்டு கரிச்சு கொட்டுவாங்க உக்ரைன் மக்கள். இந்த போர் நிறுத்தத்துக்கு பிறகு ஜெலன்ஸ்கி அவர்களை வந்து உக்ரைன் மக்கள் தூக்கி எறிஞ்சாலும் தூக்கி எறிஞ்சிடுவாங்க. அதனால இந்த முடிவை அந்த பகுதி மக்களே முடிவெடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு டொனால்டு ட்ரம்ப் கிட்ட கோரிக்கை வச்சிருக்காரு. இன்னைக்கு வெள்ளை மாளிகையில ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா டொனால்டு ட்ரம்ப் அவர்களை சந்திக்க போறார். புட்டினும் ட்ரம்ப் அவர்கள் சந்தித்து விட்ட பிறகு ஆறு மணி நேரமோ அல்லது அஞ்சு மணி நேரமோ ஜெலன்ஸ்கி இடத்துல வந்து போன்ல பேசியிருக்கிறாரு ட்ரம்ப். அந்த தருணத்துல ரஷ்யா வைத்த அத்தனை கோரிக்கைகளும் வந்து ஜெலன்ஸ்கி கிட்ட சொல்லியிருக்கின்றார். பெரும்பான்மையான கோரிக்கையை ஜெலன்ஸ்கி அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். ஒரு சிலவற்றை மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இழுபறியா இருக்குது. அதனால ஜெலன்ஸ்கியுடன் வந்துட்டு இத்தாலி அதிபர், பிரான்ஸ் அதிபர், ஜெர்மன் அதிபர் மற்றும் பிரிட்டனுடைய பிரதமர் இந்த நான்கு பேருமே போய் வெள்ளை மாளிகையில உட்காந்துக்கிட்டு ட்ரம்ப் ஒரு பக்கம், ஜெலன்ஸ்கி ஜெலன்ஸ்கியுடன் வந்து பாத்தீங்கன்னா இந்த வல்லரசு நாடுகளுடைய தலைவர்கள் எல்லாம் ஒன்னா உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்த போறாங்க. மொத்தத்துல ரஷ்யா கேட்பதற்கெல்லாம் ட்ரம்ப் தலையாட்டுகின்றார். சோ உலகத்துல இன்னைக்கு நிர்ணயிக்கக்கூடிய சக்தியாக ரஷ்யா வளர்ந்து விட்டது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உக்ரைனுடைய ஒவ்வொரு பகுதிகளாக ரஷ்யா பிடிச்சுக்கிட்டே வந்து பத்து வருஷத்துக்கு பிறகு ஐரோப்பாவில கை வச்சான்னா ரஷ்யாக்காரன் என்ன பண்றது அப்படின்ற சந்தேகம் ஐரோப்பிய நாடுகளுக்கு இருக்கத்தான் செய்யுது. ரஷ்யாவுடைய வரலாறு ஏற்கனவே அப்படிதான் இருக்குது. அது மட்டும் இல்ல, நம்ம ட்ரம்ப்பும் புட்டின் அவர்களும் அலாஸ்கால பேசுகின்ற போது ரஷ்யாவுடைய அமைச்சர் வந்து யுஎஸ்எஸ்ஆர் என்ற டி ஷர்ட்டை போட்டுக்கிட்டு வந்து தான் ட்ரம்ப்புக்கு முன்னாடி நின்னார். அப்படி நிற்பது எதை உணர்த்துக்குதுன்னு கேட்டீங்கன்னா, எங்களை குறைத்து மதிப்பிடாத, ரஷ்யா வெறுமனே பனி பாலைவனம் என்று நினைக்காத, நாங்க இன்னும் யூஎஸ்எஸ்ஆர் தான். சோவியத் ஒன்றியம் எந்த அளவுக்கு வலிமையா இருந்ததோ, பனிப்போர் காலத்துல அமெரிக்கா எந்த அளவுக்கு டஃப் கொடுத்தோமோ அதே மாதிரி தான் இருக்கிறோம். ரெண்டாவது, நீ நினைக்கிற மாதிரி இல்ல, நாங்க மீண்டும் யூஎஸ்எஸ்ஆர் கட்டமைக்க போறோம், அதற்கான முயற்சி தான் போ அப்படின்னு ட்ரம்ப் கிட்ட வலுவான மெசேஜை சொல்ற மாதிரி தான் அந்த டி ஷர்ட்டை போட்டு வந்த மாதிரி உணர்கின்றார்கள். நிறைய பேர் இந்த விஷயங்கள் சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். அதனால இன்னைக்கு ஜெலன்ஸ்கி வருகின்ற போது ரஷ்யாவுடைய எல்லா கோரிக்கையும் நிச்சயமாக ட்ரம்ப் அவர்கள் பேசுவாரு. அது மட்டும் இல்ல, வல்லரசு நாடுகளுடைய அதிபர்களும் பிரதமர்களும் வந்து ஜெலன்ஸ்கியுடன் வந்து ட்ரம்ப் இடத்துல பேச்சுவார்த்தை நடத்துவதனால இன்னைக்கு ஓரளவுக்கு முடிவுகளை எட்டி விடுவார்கள். ஏற்கனவே புட்டின் இடத்துல பேசி எந்த ஒரு இறுதி முடிவும் எடுக்காத காரணத்தினால ஒரு ஏமாற்றமாகவே இருந்தது ட்ரம்புக்கு. இன்னைக்கு ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு பேக் போனா இருப்பது ஐரோப்பிய நாடுகள் தான். ஆயுதமா இருந்தாலும் பணமா இருந்தாலும் எல்லாமே வந்து அவங்க தான் தந்துட்டு இருக்காங்க. ஆனா ஜெலன்ஸ்கியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயத்துல உத்தரவாதமாக சில விஷயங்களை கேட்கிறாரு. என்ன விஷயம் ரெண்டு விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, ஒண்ணு, இந்த போர்னால உக்ரைனானது சிதைந்து போயிருக்கிறது. அதனால வல்லரசு நாடுகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தாராளமா நிதி தரணும், மீண்டும் உக்ரைனை கட்டமைப்பதற்காக உதவணும் ஒண்ணு. ரெண்டாவது, ரஷ்யா கேட்கின்ற பகுதிகளை நாங்க கொடுத்துடுறோம், ஆனா வாக்கெடுப்பின் மூலமாக அதை எடுத்துக்க சொல்லுங்க. மூன்றாவது, இனி எந்த காலத்திலும் சரி உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுக்கவே கூடாது. ரெண்டாவது, யூஎஸ்எஸ்ஆர் காலத்துல வந்து ரஷ்யா உக்ரைன் எப்படி பாதுகாத்ததோ அது போல பாதுகாக்கணும். நேட்டோவில் எப்படி உக்ரைன் இணைந்தால் பாதுகாப்பு கிடைக்குமோ அந்த பாதுகாப்பை ஒண்ணு ரஷ்யா வழங்கணும், இல்லைன்னா அமெரிக்கா போன்ற நாடுகள் எங்க கிட்ட பாதுகாப்பு வழங்குவதாக உத்தரவாதம் அளிக்கணும். இவைதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜெலன்ஸ்கி அவர்கள் பேச போறாரு. சோ நாம ஒரு சில கண்டிஷன் தான் பற்றி பேசணும். ஆனா இன்னும் நிறைய கண்டிஷனை வந்து ரஷ்யாவும் போட்டிருக்கோம், அதே மாதிரி உக்ரைனும் போட்டிருக்கோம். அவற்றை பற்றி எல்லாம் விரிவாக பேசுவாங்க. புட்டின் இடத்துல ட்ரம்ப் பேசுகின்ற போது கூட இன்னைக்கு உக்ரைனுடைய பகுதிகளை ரஷ்யாவுக்கு கொடுத்துடணும் அப்படின்னு உறுதியளிப்பதற்கு நான் அந்த நாட்டு அதிபர் அல்ல, ஜெலன்ஸ்கி தான் முடிவெடுக்கணும். ஐரோப்பிய நாடுகளுடன் கலந்து ஆலோசித்து விட்டு அந்த முடிவுகளை சொல்றேன்னு சொன்னாரு. இன்னைக்கு பேச்சுவார்த்தை நடக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையின் முடிவுல என்ன விவரங்கள் வெளியாகிறது என்பதை பற்றி விரிவாக நம்ம பார்க்கலாங்க. இது வரைக்கும் பார்த்த நண்பர்களுக்கு நன்றிங்க.